வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து அமெரிக்கா வெளியேறவுள்ளமை இலங்கைக்கு கூடுதல் சாதகமான விடயம். இந்த வாய்ப்பை இலங்கை சரிவர பயன்படுத்த வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளரும் கொழும்பு பல்கலைக்கழக ஸ்ரீ பாவலி ஸ்ரீபாலி வளாகத்தின் தலைவருமான கலாநிதி பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்த நாடு அமெரிக்காவே. தற்போது மனித உரிமைகள் பேரவையில் இருந்து அமெரிக்கா வெளியேறவுள்ளதால் இலங்கைக்கு எதிரான தீர்மானம் வலுவற்றதாகும். இதனால் இந்த வாய்ப்பை இலங்கை சரிவர பயன்படுத்த வேண்டும். அமெரிக்காவின் பிரேரணையை மறுதளிக்கும் வகையில் உள்நாட்டில் ஒரு தசாப்த காலத்தை மையப்படுத்திய மனித உரிமைகள் செயற்பாட்டு பொறிமுறையொன்றை முன்மொழிவதற்கும் அதன் மேற்குலக நாடுகள் மத்தியில் கலந்துரையாடி ஆதரவை பெறுவதற்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் போரின் பின்னரான சூழலில் அதிக உணர்திறன் கொண்ட விடயங்களாக இருக்கும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகள், பொதுமக்களின் மரணங்கள் சம்பந்தமான விடயங்களை கையாள்வதற்கான உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை நிறுவுதல், இழப்பீட்டு பணியகத்தை செயற்படுத்தல் உள்ளிட்ட விடயங்களை செயற்படுத்துவதற்கான முன்மொழிவுகளையும் மேற்கொள்வதற்கு நல்லதொரு சூழல் ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி இந்த விடயத்தில் விரைந்து செயற்பட வேண்டும். அதே நேரம் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தமது தாய்மொழியில் அரசு சேவைகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு நாடளாவிய ரீதியில் எந்தவொரு இலங்கை பொதுமகனும் மொழி ரீதியாக இரண்டாந்தர பிரஜையாக உள்ளேன் என்ற மனோநிலை மனோநிலை உருவாகாதவாறு அரசு மொழிக் கொள்கை அமுலாக்கப்படுவது அவசியம் என்றார். உக்ரைனுக்கு எதிரான போருக்காக ரஷ்ய ராணுவத்தில் இதுவரை ஐநூற்று எண்பத்தி நான்கு இலங்கையர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரை வெளிவிவகார அமைச்சுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐநூற்று எண்பத்தி நான்கு இலங்கையர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் பலவந்தமாக இணைக்கப்பட்டனர் என்பதற்குரிய எவ்வித தகவலும் இல்லை. எனினும் இலங்கையர்களை மீட்டு மீள இலங்கைக்கு அழைத்து வரக்கூடிய முயற்சிகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகின்றன என்றார். அத்துடன் ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து உயிரிழந்தவர்களின் பெயர் பட்டியலையும் அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் புதிய குற்றப்பத்திரம் தாக்கல் செய்வது தொடர்பில் பரிசீலனையில் ஈடுபட உள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மேலும் தெரிவித்ததாவது: லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதியை நிலைநாட்டுவதில் அரசாங்கம் உறுதியுடன் உள்ளது. ஆதலால் இது தொடர்பில் ஒரு நாள் சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடாத்துவதற்கும் அரசாங்கம் தயாராக உள்ளது. புதிய குற்றப்பத்திரம் தாக்கல் செய்வதற்கு மீளாய்வு செய்யப்படும். இது மிகவும் முக்கியமானதொரு விடயம் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் ஒட்டுமொத்த நாடும் இந்த விடயத்தில் நீதி கிடைக்க வேண்டும் என்று கோருகின்றது. தற்போதைய நிலவரம் குறித்து ஜனாதிபதி சட்டமா அதிபருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அவசியமாயின் புதிய விசாரணைகளை மேற்கொள்ளவும் சாட்சியங்களை திரட்டவும் ஆலோசிக்கப்படும். அதற்கான வலியுறுத்தலை சட்டமா அதிபரிடம் முன்வைப்பேன். லசந்தவின் மகளான அஹிம்சா விக்ரமதுங்க அனுப்பி வைத்த கடிதம் எனக்கு கிடைத்தது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை பார்த்து வேதனை அடைந்தேன். அதிகளவில் கரிசனை கொண்டுள்ளேன். பதில் கடிதம் அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். லசந்த விக்ரமதுங்கவுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இன்றும் உறுதியாக உள்ளோம் என்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடன் வழங்கலின் கீழ் இலங்கைக்கு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவது தொடர்பில் அதிகாரிகள் மட்டத்தில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் இடையே நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்ற கலந்துரையாடல்களின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் பணியாளர்கள் மட்ட இணக்கப்பாடு காணப்பட்ட நிலை தற்போது அதிகாரிகள் மட்டத்திலும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. நாணய நிதிய நிறைவேற்று சபை அனுமதி வழங்கும் பட்சத்தில் அந்த நிதி இலங்கைக்கு இனி வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாடசாலைகள் கால்பந்தாட்ட சம்மேளனம் தேசிய மட்டத்தில் நடாத்திய தொடர்பில் பதினான்கு வயது பெண்கள் பிரிவில் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி சாம்பியனானது. கொழும்பு ரேஸ் ஹோர்ஸ் மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த ஆட்டத்தில் மகாஜனா கல்லூரியை எதிர்த்து குருநாகல் மலியதேவ மகளிர் கல்லூரி அணி மோதியது. நிர்ணயிக்கப்பட்ட நிமிடங்களின் நிறைவில் இரண்டு அணிகளும் தலா ஒரு கோலை பெற்றிருந்தன. இதனால் சமநிலை தவிர்ப்பு உதைகளில் வெற்றியை தீர்மானிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. முடிவில் மகாஜனா கல்லூரி மூன்றிற்கு இரண்டு என்ற கோல்கள் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியனானது. இலங்கை தமிழரசு கட்சியின் காலமான பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜாவின் குடும்பத்தினரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறைந்த மாவை சோ சேனாதிராஜாவின் இறுதிச் சடங்குகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. அவரின் புகழுடல் தகனம் செய்யப்பட்ட தச்சன்காடு இந்து மயானத்தில் மாவையின் மரணத்துக்கு காரணமான தமிழரசு கட்சியின் துரோகிகள் எனும் தலைப்பிடப்பட்ட பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பதாகையில் சுமந்திரன், செயோன், பீட்டர் இளஞ்செழியன், சாணக்கியன், ரஞ்சினி கலையரசன், சத்தியலிங்கம், சயந்தன் குலநாயகம், துரைராஜசிங்கம், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராசா, கமலேஸ்வரன், ரத்னவேல் கண்ணதாசன், சி வி கே சிவஞானம், பரஞ்சோதி செல்வராசா ஆகியோரின் பெயர்கள் இருந்தன. இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டமையால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் தான் தன்னால் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள முடியாமல் போனதாகவும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தால் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது.
இந்த முறைப்பாட்டின் மீதான விசாரணைகளை மாவை சேனாதிராஜாவின் குடும்பத்தினரிடம் முன்னெடுக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் பத்தொன்பது பவுன் நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டின் உரிமையாளர்கள் கோப்பாய் போலீசாரிடம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் அடிப்படையிலேயே முறைப்பாட்டாளர்களின் உறவு முறையான இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.